கன்னியாகுமரி ரணியல் அருகே ரயில் தண்டவாளத்தில் கற்களை வைத்து ரயிலை கவிழ்க்க முயன்ற சம்பவம் தொடர்பாக நபர்களை பிடிக்க மோப்ப நாய் உதவியோடு போலீசார் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவகுமாரிடம் கேட்கலாம் சிவகுமார் இதில் எவ்வளவு நாய்கள் ஈடுபடுத்தப்பட்டு இருக்கின்றன அந்த விசாரணையானது முதற்கட்ட தகவல்கள் என்ன தெரிவிக்கின்றன விவரங்களை பதிவு பண்ணுங்க கன்னியாகுமரி மங்களூர் செல்லும் பரசுரம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது நேற்று காலை வந்து கன்னியாகுமரியில் இருந்து புறப்பட்டு ரயில் இருநாடு ரயில் நிலவும் வந்து கொண்டிருந்த போது கண்டவகத்தில் பாரங்களுக்கு அடித்து வைத்திருப்பதை பார்த்து லோகோ பைலட் ரயிலை நிறுத்தியுள்ளார் இதனையடுத்து அவர் இரண்டு ரயில்வே அதிகாரிகளுக்கும் நாகக்கல் ரயில்வே போலீசாரும் தகவல் கொடுத்தார் தமிழகத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் மற்றும் அதிகாரிகள் கண்டவாழ்த்து வைத்திருந்த கற்களைத்தினர் இதனை இதனைத் தொடர்ந்து வந்து நிறுத்தப்பட்டிருந்த பரசுரம் எக்ஸ்பிரஸ் மங்களூர் புறப்பட்டுச் சென்றது தண்டவாளத்தில் கற்களை அடுக்கி வைத்த நபர்கள் யார் என்பது குறித்தும் ரயில்வே திருநெல்வேல் போலீசார் எடுத்து வருகின்றனர் இதன் முதற்கட்ட நடவடிக்கையாக சொல்லக்கூடிய மோப்பு நாயை வந்து ரயில்வே நிலையத்துக்கு வரவழைக்கப்பட்டு மூப்பு முடிந்த நாய் வந்து அப்பகுதிகளுக்கு சரியாக ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடி நின்றுள்ளது எனப்போது போலீசார் வந்து மோப்பு நாய் ஓடி சென்ற பகுதிகளில் இருந்து சிசிவி கேமராக்களை ஆய்வு செய்து தீவிர நடவடிக்கை எடுத்து மேற்கொண்டு வருகின்றனர்